தப்பு பண்ணிட்டேன், இப்படி ஒரு உயிரை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை தேவன் பார்க்குறாரு. தேவன் பார்த்து எலியாட்ட சொல்றாரு, பரவாயில்ல, அவன் வந்து மனம் திருந்தி என்ன செய்யறான், இப்ப கொஞ்சம் மன்னிப்பு கேட்குறான், இப்போ உடனே இது நடக்காது, ஆனாலும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நடக்கும். ஏன்னா அவன் எப்படினாலும் தப்பு பண்ணதுக்கு தண்டனை கிடைக்கும்ல, இவன் மன்னிப்பு கேட்டதுனால உடனே செய்ய மாட்டேன், கொஞ்சம் வருஷம் கழிச்சு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வருஷம் ஆகுது. இந்த ஆகாப்புக்கு ஒரு மருமகன் யோசபாத் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யோசபாத்துக்கும் ஆகாப்புக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப்பு. அப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு யுத்தத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்போ அந்த யுத்தத்துக்கு போகும்போது எப்பயுமே அதுக்கு முன்னாடி ஒரு தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்பாங்க, இந்த யுத்தத்துல நம்ம ஜெயிப்போமா, கடவுள் போக சொல்றாரா போக சொல்லலையான்ட்டு. அப்போ மிகாயாங்கிற ஒரு தீர்க்கதரிசி சொல்வாரு, நீங்க இந்த யுத்தத்துக்கு போக கூடாது, ஆகாப் ராஜா செத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆகாப் ராஜா இதை நம்ப மாட்டான். நீ